வள்ளியூர் தளபதி சமுத்திரத்தில் நேருக்கு நேர் மோதிய கார்கள் 6 பேர் உயிரிழந்த பரிதாபம். நெல்லையில் குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்துவிட்டு நெல்லையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி சென்ற கார் ஒன்று வள்ளியூர் அருகே இருக்கக்கூடிய தளபதி சமுத்திரம் 4 வழிச்சாலையில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியனில் மோதி நெல்லை நோக்கி சென்று கொண்டிருந்த மற்றொரு கார் மீது நேருக்கு நேர் பயங்கர சத்தத்துடன் மோதியது. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஓடி வந்து காருக்குள் சிக்கிய நபர்களை மீட்டனர். இந்த தகவல் அறிந்து நாங்குநேரி மற்றும் ஏர்வாடி போலீசார் விரைந்து வந்து மீட்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டனர். விபத்தில் காயமடைந்தவர்களை அருகில் உள்ள வள்ளியூர் மற்றும் நாகர்கோவில், திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட 6 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இது குறித்து தற்போது நெல்லை மாவட்ட ஆட்சியர் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் நெல்லை அரசு மருத்துவமனையின் பிணவறையில் 2 பெண்கள், 1 ஆண் மற்றும் 1 குழந்தை என 4 பேரின் சடலங்கள் உள்ளது. நாகர்கோவில் அரசு மருத்துவமனையில் 1 ஆண் மற்றும் 1 குழந்தை என 2 பேர் சடலங்கள் உள்ளது. இதுவரை உயிரிழந்தது 6 பேர் என்பது உறுதியாகி இருப்பதாகவும், நெல்லை அரசு மருத்துவமனையில் விபத்தில் காயம்பட்ட ஒரு நபர் மட்டும் காலில் அடிபட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பெயர் மாரியப்பன். ஊர் விவரம் குறித்த முழு விவரங்கள் விசாரணைக்கு பின்பு தெரிய வரும் என்று அவர் அளித்த அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த 6 பேர் உயிரிழந்த சம்பவம் நெல்லை மாவட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.